Hi friends, welcome to my channel Kerala lottery guessing. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு மூணு மூணு ஒன்று. அதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த போர்டில் ஏபிஏசிபிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி நம்ம கொடுத்த எந்த நம்பர் இல்லை, நம்ம நாலு ஒன்று கொடுத்துட்டோம். டபுள்ஸ் நாலு வரும்னு. ஆனால் அது ஒரு நம்பர் வரைக்கும் மூணாக வந்துட்டு நாளைக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். மூணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பாஸ், இதில் சி போர்டு பாஸ் ஆகிருக்கு. Kerala lottery கெஸ்ஸிங் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முந்நூற்றி முப்பத்தொன்று ரிசல்ட்டு, அதை வச்சு நம்ம எடுத்திருக்கோம். அதேமாதிரி நேற்று உள்ள ரிசல்ட்டும் இதையும் பெருக்கி நம்ம எடுத்துருக்குறோம் கால்குலேஷன் பண்ணி. வாங்க எப்படி நாளைக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்போர்ட்டுக்கு ஒன்பது, ஒன்பது வர வாய்ப்பு இருக்குது. பி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு ஒன்று அல்லது ரெண்டு வரது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏபிஏசிபிசி போர்டு இது கண்டிப்பாக நம்மளுக்கு வின்னிங்காக வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்பது பன்னெண்டு இருபத்தொன்று பத்தொம்போது. இதான் ஏபி ஏசி பிசி போர்டுக்கான நம்பரு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு சப்போர்ட்டுக்கு அஞ்சு கொடுத்துருக்கோம். எட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கோம். சி போர்டு ஏழு அல்லது ஆறு, ஏழு வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அல்லது ஆறு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பராக பார்த்தீங்கன்னா நம்ம நானூற்றி பதினெட்டுன்னு கொடுத்துருக்கோம். பெஸ்ட் நம்பராக நம்ம த்ரீ டிஜிட் நம்பர் ஒன்று. இது நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க, கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா அதை ப்ளே பண்ணி பாருங்கள். பாக்ஸ் பண்ணுங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்ததில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தொம்போது, நானூற்றி பத்தொம்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த நம்பர் இவ்வளோ தான். பார்ப்போம் நாளைக்கு இதில் வின்னிங் கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. ஓகே, கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.